எதுக்கு அரட்டுற? உன்கிட்ட பணம் வாங்கியிருக்கோமா? எதுக்கு அரட்டுற? எதுக்கு அரட்டுற? எதுக்கு அரட்டுற? ஆ, எட்டு மாசம் ஆச்சு, எட்டு மாசம் ஆச்சு. பணத்தை என்ன பண்ண? அக்கௌண்ட்ல நீ போட்டுக்க. எட்டு மாசமா ஒரு எண்ணூத்தி வாங்கி எட்டு மாசம் அப்புறம் எப்படி மோட்டார் ஓட்டுவேன்? எட்டு மாசத்துக்கு நஷ்டம் யார் தர்றது?
வணக்கம், என் பேர் ராம்குமார். நான் தேனி மாவட்டம் காமயகுண்டம்பட்டியிலேருந்து வரேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு டிப்பர் வண்டிக்கோசரம் சோழமண்டம் ஃபினான்ஸில் ஃபினான்ஸ் போட்டிருந்தேன். கரெக்டாக ஒரு எட்டு டியூ வந்து கரெக்டாக கட்டிட்டேன். எந்த ஒரு பெண்டிங் எதுவுமே கிடையாது. ஒரு ஒன்பதாவது டியூ கட்டுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா டோக்கன் கட்ட வேண்டியது கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்ததுனால இங்கே ஸ்டாஃப் வரவங்க கொஞ்சம் அவதூறாக பேசுனதுனால நானும் வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இவங்கள வண்டி எடுத்துட்டாங்க. சீசிங் லெட்டர் எதுவுமே கொடுக்கல. ஆனால் இவங்க யாரில் கொண்டு போனாங்களா எங்கே கொண்டாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த வண்டியை வந்து ஒரு திருநெல்வேலிக்கார ஒரு நண்பருக்கு சேல் பண்ணிட்டாங்க. சேல் பண்ண பிறகு உனக்கு செட்டில்மெண்ட் எல்லாம் பேசி முடிச்சாச்சுப்பா, இனிமேல் உனக்கு எந்த பெண்டிங் எதுவும் கிடையாது, என்ஓசி மட்டும் வந்துடும் சொல்லி அந்த பழனி முருகன் மேனேஜர் சொன்னார். அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வண்டி எடுத்துகிட்டு போனது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம், இது வரைக்கும் என்ஓசி கொடுக்க கிடையாது. நானும் வந்து வந்து பார்த்து பார்த்து பேசிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து இங்கே யாரும் இந்த ஸ்டாஃபும் கொடுக்கறது இல்லை. கடைசியாக வந்து இயர் ரெண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக என்ஓசி வாங்கி கொடுத்துருன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் என்ஓசி வந்து கொடுத்த மாதிரி இல்லை. இதனால வந்து நான் ஒரு தொழில் ரீதியாக எந்த ஒரு லோன் போனாலுமே எனக்கு சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் பண்ணி இந்த லோன்னால ரொம்ப எனக்கு இதாகவே இருக்குது. இதை இதில் சரி பண்ணுறதுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு சோழமண்டலத்தை வந்து நானும் இந்த வண்டி வாங்கிட்டு போன நண்பர்கள் சேர்ந்து முற்றுகையிட்டு இது பண்ணோம். இன்னைக்கு பேசி முடிக்கிறோம்னு இருக்காங்க, பார்ப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.